Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி சுகரை கேரமலைஸ் பண்ணி ஈஸியாக, குயிக்காக, டேஸ்டியாக, க்ரீமியாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு பாயசம் பத்தே நிமிஷத்தில் பண்ணுறது எப்படின்னு இந்த மூணு நிமிஷம் வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் பாயசம் கரெக்டாக எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு பேன் இல்லை நீங்கள் பாத்திரம் வழக்கமாக செய்கிறது எதுவாக இருந்தாலும் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு தேவையான அளவு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு டம்ளர் சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை பேனில் ஆட் பண்ணுங்கள். சிம்மில் வச்சுக்கோங்க. ஸோ நல்லா இந்த சுகர் வந்து மெல்ட் ஆகி கேரமலாக மாறணும். அதுதான் இதோட முக்கியமான இந்த ரெசிபியோட சீக்ரெட்டே அதுதான். ஸோ இந்த மாதிரி கம்பி பதம், அதாச்சும் எல்லோ கலரில் இல்லைன்னா லைட் ப்ரௌன் கலரில் மாறணும். அப்போ மாறுற வரையும் நீங்கள் இந்த மாதிரி கலரி விட்டுக்கிட்டே இருங்க. இதில் தண்ணி நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மாறணும். ஸோ இந்த கேரமலான சுகரில் தான் நம்ம மில்க் ஆட் பண்ணணும். ஸோ மில்க் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் தள்ளி இருந்து ஆட் பண்ணுங்கள். ஏன்னா ஹீட்டுக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி சின்ன சின்ன சவுண்ட் மாதிரி கேட்கும். ஸோ இந்த மாதிரி மில்க் ஆட் பண்ண பிறகு ரெண்டும் மிக்ஸ் ஆகி ப்ரௌன் கலரில் வரணும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி வரணும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்த பிறகு இதில் நம்ம சேமியா வறுத்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் கீ ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கீ ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி சேமியாவை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ டேஸ்ட் இன்னும் உங்களுக்கு நல்லா ரிச்சாக இருக்கும். ஸோ வறுத்து எடுத்துக்கிட்டு அதை வந்து அந்த மில்கில் ஆட் பண்ணும்போது நமக்கு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போது இப்போ பாருங்கள், நான் ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரௌன் கலரில் இருக்கும்போது ஆட் பண்ணுங்கள். சிம்லேயே வச்சுருக்கணும் இந்த டைம் ஃபுல்லாக. ஆட் பண்ண பிறகு கையோட ஒரு பேனில் வந்து முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்து போட்டுக்கோங்க. ஏலக்காவும் நாலு இடித்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் தான் முக்கியமான ஒரு சீக்ரெட்டே இருக்குது. ஸோ ஏலக்காய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா நல்லா குக்கரில் பாலில் இல்லைன்னா தண்ணியில் வேக வச்ச அரிசி, அதாச்சும் சாதம், அதை எடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ ஆட் பண்ணும்போது தான் நமக்கு அந்த க்ரீமியான கன்சிஸ்டன்சி வரும். ஸோ இதில் நான் எப்படி ஆட் பண்ணுறதுன்னு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இப்போ ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். சிம்லேயே வச்சு பண்ணுறதுனால பால் கொதிக்க டைம் ஆகும். ஸோ இப்போ பாருங்கள், நான் அந்த பாயில் பண்ண ரைஸை ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நல்லா கொதிக்குது. கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து அந்த சாதம் நல்லா கரைஞ்சி நமக்கு வந்து அந்த க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வரும். பாருங்கள் எப்படி கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கிறேன்னு. ஸோ இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்களா? நல்லா கொதிக்கணும். அப்போ தான் வந்து அந்த க்ரீமியாக, அதாவது பால் நல்லா கொதிக்க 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 தான் அந்த டேஸ்ட்டு, அந்த கீ, அந்த நம்ம ஆட் பண்ண சாதம் எல்லாமே அந்த பாலில் நல்லா மிக்ஸ் ஆகி நமக்கு டேஸ்ட் வரும். நீங்கள் நார்மலாக சர்க்கரை போட்டு பால் பாயசம் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி சர்க்கரையை மெல்ட் பண்ணி கேரம் ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் கேரமலைஸ் பண்ணி பண்ணுறதுக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் கண்டென்ஸ்டு மில்க் ஆட் பண்ணிக்கலாம். சிலர் பால்கோவா ஆட் பண்ணுறாங்க. எல்லாமே டேஸ்ட்காக தான். நீங்கள் மில்கில் பாயில் பண்ண ரைஸ் நல்லா மில்கில் வேக வச்ச சாதத்தை ஆட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த ஜவ்வரிசிக்கு பதிலாக நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், சர்வ் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்க கிட்ஸ்லேருந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். செஞ்சு கொடுங்க. இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching and support my channel. Please subscribe my channel.